තෙරුවන් සරණம். அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், மனிதன் பிறப்பு இறப்பு என்ற இந்த பயணத்தில் கர்ம பூமியை உரிமையாக கொண்டு வாழும் இந்த மனிதன் தான் பிறப்பு இறப்பு என்ற இந்த பயணத்தில் தன்னுடைய தாய் இறந்ததற்கு பிறகு கண்ணீர் விட்டு அழுந்த கண்ணீரின் தொகையானது இந்த பெருங்கடலுக்கும் மேலானது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சம்சார கடலில் பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் தன்னுடைய தாய் இறந்ததற்கு பிறகு தான் கண்ணீர் விட்டு அழுத கண்ணீரின் தொகையை ஒப்பிட்டு பார்த்தால் அது இந்த ஆழ்கடல் பெருங்கடலுக்கும் அதிகமானது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். ஏன் என்று பார்த்தால் மனிதன் அவ்வளவு பிறக்கிறார், இறக்கிறார். நாங்கள் இந்த பயணத்தை கர்ம பூமியில் வாழும் இந்த மனிதன் பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை மேற்கொண்டு வாழும் மனிதன் அப்போது இப்படி ஒரு துன்பத்தை தான் அனுபவித்து கொண்டிருக்கிறார். இப்போ துன்பகரமான இந்த பயணத்தை நிறுத்தியவர் தான் பகவான் புத்தர் அவர்கள். அப்போது எங்களுக்கும் இந்த வழியை காட்டினார். இந்த பயணத்தை நிறுத்த முடியும் இந்த வழியில் பயணம் செய்தால். பயணம் செய்தவர்கள் துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்தார்கள், பயணத்தை நிறுத்தினார்கள். ஆனால் கர்ம பூமியை உரிமையாக கொண்டு வாழும் இன்றைய உலகத்தில் மனிதர்கள் இந்த பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டு தான் இருக்காங்க. அப்போ அவர்கள் எல்லாமே துன்பத்தில் தான் இருக்கிறாங்க. தனது தாய் இறந்ததற்கு அப்புறம் அழுத கண்ணீரின் தொகை கடலுக்கு மேலானது என்றால் நாங்கள் எவ்வளோ விடயத்துக்கு இந்த மனித பிறவியில் எவ்வளோ விஷயத்துக்கு நாங்கள் கண்ணீர் விட்டு அழும் துன்பத்துக்கு ஆளாகி இருக்கிறோம். அப்போது இவ்வளவு கொடிய வாழ்க்கை, கொடிய கொடுமையான இந்த வாழ்க்கையை வாழும் மனிதன் துன்பத்துக்கு ஆளாகித்தான் இருக்கிறார். இப்போ இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் அறியாமை. அறியாமைக்குள் இருக்கும் இந்த மனிதன் துன்பத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறார். இப்போ இதற்கு முடிவு எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் கர்ம பூமியில் முடிவு கிடையாது. பிறப்பு இறப்பு என்ற பயணத்துக்கு முடிவு இல்லை கர்ம பூமியில். தியானங்களை மேற்கொண்டு பரவச நிலையில் மூழ்கி பிரபஞ்சத்தோடு இணைந்து இருப்பதை எண்ணிக்கொண்டு இருக்கும் இன்றைய சமத்த தியானிகள் யாருமே கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடையலை. அவர்கள் கர்மத்தை கர்ம பூமியில் இருந்து கொண்டு சமத்த தியானத்தில் மெடிடேஷனை செய்து மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருப்பதனால் யாரும் இந்த கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைய முடியாது. அவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைய முடியாது. ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைய நாங்கள் ஆன்மா உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளணும். ஆன்மா உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளாத ஒருத்தருக்கு ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைய முடியாது. அப்போது பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் செய்தார்கள். ஆன்மா என்ற மனம் உருவான விதம் பற்றி கயாசிசி போதி மலையில் ஒரு விமர்சனத்தை செய்தார்கள். அதுதான் விதர்சனா தியானம். அப்போ இந்த தியானத்தை செய்வது என்பது கண்களை மூடிக்கிட்டு கைகளை வைத்துக்கிட்டு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு மூழ்கி இருப்பது கிடையாது. மனம் எப்படி உருவானது என்ற ஒரு விமர்சனம் செய்வது, ஆன்மா எப்படி உருவானது என்ற ஒரு விமர்சனம் செய்வது தான் விதர்சனா தியானம். அப்போ இன்றைய உலகத்தில் வாழும் மனிதர்கள் நிறைய மகான்கள் இருக்கிறாங்க, பெரிய அறிஞர்கள் இருக்கிறாங்க, பெரிய பெரிய குருமார்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எல்லாமே இந்த மெடிடேஷனில் தான் இருக்கிறாங்க. மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு பிரபஞ்சத்தோடு இணைந்து விட்டதாக இவர்கள் அதில் மூழ்கி இருக்கிறார்கள். ஆனால் விதர்சனா தியானம் பகவான் புத்தர் கூறிய இந்த ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மனம் என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடையும் வழி இவர்கள் யாருக்குமே இன்றைக்கி தெரியலை.
இப்போ இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாமே அந்த இந்துக்கள் அன்றைய புத்த காலத்தில் வந்து பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை தேடும்போது மாளிகையை விட்டு வெளியேறி காட்டுக்கு போயிட்டு பல குருமார்களை சந்தித்து அவர்களிடத்திலெல்லாம் பெற்றுக்கொண்ட தியானத்தை தான் இன்றைக்கு இவர்கள் எல்லாமே செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ மெடிடேஷனு, அப்போ இதில் வந்து இப்போ இது எல்லாத்தையும் கைவிட்டார் பகவான் புத்தர் அவர்கள். மெடிடேஷன் செய்வதனால, சமத்த தியானத்தில் மூழ்கி இருப்பதனால துன்பத்திலிருந்து யாரும் விடுதலை அடைய முடியாது. பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து யாரும் விடுதலை அடைய முடியாது என்பதை நன்றாக புரிந்து கொண்ட சித்தார்த்த தாபசர் என்ன செய்கிறாருன்னு பார்த்தா, அந்த குருமார்கள் எல்லாத்திடமிருந்து விடை பெற்று கொண்டு தான் தனியாக காட்டுக்குள் சென்று காயசிசி போதி மலையில் இந்த பட்டிச்ச சமுப்பாதை என்ற மனம் ஆன்மா உருவான விதம் பற்றி ஒரு விமர்சனத்தை செய்கிறார். அப்போ அந்த விமர்சனம் மாதிரி தான் விதர்சனா. அப்போ அந்த விதர்சனா தியானம் தான் இன்றைக்கி உலகத்தில் யாருக்குமே தெரியாமல் இருக்குது. அந்த விதர்சனா தியானம் மனம் உருவான விதம் பற்றி ஒரு விமர்சனத்தை செய்வாரானால் அவர் மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைவார், ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவார். அப்போ அவருக்கு கர்ம பூமி கிடையாது. அவர் காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்குள் வந்தவர், கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவர். இப்போ மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருப்பதனால கர்ம பூமியிலிருந்து யாரும் விடுதலை அடையலை. அது சாத்தியமாகாது, அது சாத்தியமில்லாத ஒரு விடயம். அப்போது கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடையணுமா இருந்தால் நாங்கள் காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்கு வரணும். பகவான் புத்தர் கூறிய அந்த தத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளணும். மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம், இதை பற்றி ஒரு விமர்சனத்தை நாங்கள் செய்யணும். சத்திய தர்மத்துக்குள் தான் இது இருக்கிறது. மெடிடேஷனில் யாருமே இந்த ஆன்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைய முடியாது, விதர்சனா தியானத்துக்கு வர முடியாது. பசக தவசருக்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் அந்த முதன் முதல்ல தர்ம போதனையை செய்தார். அப்போது இந்த பசக தவசர்களில் ஒருத்தர் கொண்டஞ்ச தாபசர் இந்த தர்மத்தை புரிந்து கொள்கிறாரு. எப்படின்னு சொன்னால் தர்ம போதனைகளை கேட்டுத்தான். முதன் தர்ம போதனையிலேயே இவர் சத்திய ஞானம் அடைகிறார் கொண்டஞ்ச தாபசர். அப்போது அதுக்கு முதல்ல எல்லாமே மெடிடேஷன் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பல வருடமாக காட்டுக்குள்ளே தியானத்தில் மூழ்கி இருந்தாங்க.
முதல் தியானம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் தியானம் என்ற இந்த தியானத்தில் மூழ்கி இருந்தவர்கள் எல்லாமே என்ன செஞ்சாங்க? பகவான் புத்தர் கூறினார், புப்பே அனுனுத்தேசு தம்மேசு. இது முன்பு கேட்டிருக்க முடியாத பூரிப்படையக்கூடிய ஆச்சரியமிக்க காம்பீரமான சத்திய தர்மம். அப்போது இந்த முன்பு கேட்டிருக்க முடியாது என்கிற போது அப்போ மெடிடேஷன் கிடையாது இது. அப்போது இது மெடிடேஷன் அல்ல. அப்போ அவர்கள் எல்லாத்தையும் தியானத்தை கைவிட்டுட்டு தான் இதை கைக்கு எடுக்கணும். அப்போ அதெல்லாத்தையும் கைவிட்டுட்டு தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த மனம் உருவான விதம் பற்றி தேடுதல் செய்தார்கள். அப்போ எல்லாத்தையும் கைவிட்டுட்டு தான் இதை தேடினார்கள். அப்போ அந்த நிலைக்கு பகவான் புத்தர் சென்ற வழிக்கு நாங்கள் வரணும். புத்தர் சொன்னதை நாங்கள் செய்யணும், செய்ததை நாங்கள் செய்யணும். அப்போ தான் நாங்கள் புத்த ஸ்ராவகராக முடியும், ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைய முடியும். மெடிடேஷனில் மூழ்கி இருப்பதனால துன்பத்திலிருந்து யாரும் விடுதலை அடைய முடியாது. அவர் இருப்பது கர்ம பூமியில். இப்போ கர்ம பூமியிலேருந்து நாங்கள் விடுதலை பெறணுமா இருந்தால் காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்துக்குள் வரணும். பகவான் புத்தரின் தத்துவத்தை கேட்கணும். அப்போ கொண்டஞ்ச தாபசர் சத்தியத்தை புரிந்து கொண்டது தர்ம போதனைகளை கேட்பதனால. அதான் சுத்தமே ஞானத்தில் தான் இந்த சத்தியம் இருக்கிறது. கல்யாணமித்ரவின் செய்தியில் பணிவிடையில் தான் இந்த சத்தியம் இருக்கிறது. கல்யாணமித்ர தான் பகவான் புத்தர் அவர்கள் சத்தியத்தை போதனை செய்யும் போதனையாளர் தான் கல்யாணமித்ர. அப்போ கல்யாணமித்ர என்பது ஒருத்தர் அங்கே கிடையாது. புத்தர் என்றால் அங்கே ஒருத்தர் இல்லை. கடவுளா, இறைவனா, மனிதனா, ஆண்டவனா, அல்லாவா, பிராமணரா, யாருமே அங்கே கிடையாது. எல்லா துஷ்டிகளிலிருந்தும் விடுதலை அடைந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்ப அந்த புத்த சுபாவத்தை அடைந்த பகவான் புத்தர் அவர்கள் இருக்கிறார்களா? புத்தர் என்று அங்கே ஒருத்தர் இல்லை. எல்லா துஷ்டிகளிலும் இருந்து விடுதலை அடைந்தவர் தான் புத்தர். அப்போ புத்தர் என்றால் ஒருத்தர் இல்லை. அப்போ ஒருத்தர் இல்லை என்ற சுபாவம் தான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்தை அடைந்தவருக்குத்தான் இந்த சத்தியத்தை போதனை செய்ய முடியும். அவர்தான் இந்த காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை போதனை செய்பவர். போதனை செய்யும் ஒருத்தர் இருக்கிறாரா? ஒருத்தர் கிடையாது. அப்போது சத்தியம்தான் இங்கே போதிக்கப்படுகிறது. அப்போ சத்தியம்தான் புத்தர். புத்தரும் தர்மமும் என்று இங்கே இரண்டு கிடையாது. அப்போ அங்கே ஒன்று இல்லை என்றால் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்துக்குள் தான் நாங்கள் துஷ்டியிலிருந்து விடுதலை அடைய முடியும். நாங்கள் எல்லாமே இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம்.
அப்போ அந்த பிடிப்பிலிருந்து விடுதலை அடையணும். பிடித்து கொண்டிருப்பது ஆன்மா என்ற துஷ்டியில் மனதில் தான் எல்லாமே இருக்கிறது. மனதில் இருப்பதை தான் நாங்கள் எல்லாமே வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்குது, ஏன் இந்த நல்லா தெரியுதே, இந்த இருக்குது, ஏன் இல்லை, இந்த இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி போட்டி போடுறோம். ஏன் இல்லை அப்படின்றத வாதம் பண்ணுறோம், விவாதம் பண்ணுறோம். காதுக்கு கேட்பது ஏன் அந்த இனிமையாக கேட்குது, அந்த இருக்குது, ஏன் இல்லைன்னு சொல்கிறீங்க, இந்த தான் நல்லா கேட்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி விவாதம் பண்ணுறோம். ஆனால் கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை, காதுக்கு கேட்பது வெளியில் இல்லை, மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது வெளியில் இல்லை என்ற காம்பீரமான சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இந்த சத்தியம் தெரியாத, கேட்டு தெரிந்து கொள்ளாத, இந்த வழிக்கு வராத ஒருவர் இருப்பது மூடத்தனத்தில். அப்போ இவரைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த மூடத்தனத்தில் மூழ்கி இருப்பவரைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், அஸ்ருதவத் புத்தக்ஜன மித்யா துஷ்டிக்க உம்மந்தக்க என்று. அஸ்ருதவத் என்றால் சத்தியம் என்னன்னு தர்மத்தை கேட்காதவர், தர்ம போதனைகளை சத்திய தர்மத்தை கேட்காதவர் அவர் அஸ்ருதவத். புத்தக்ஜன என்றால் உலகம் உண்மையாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டிருப்பவர் தான் புத்தக்ஜன.
மித்யா துஷ்டி என்றால் இந்த ஆத்ம துஷ்டியில் மூழ்கி இருப்பவர் தான் மித்யா துஷ்டியில் இருக்கிறார். உலகம் இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு இருப்பவர் ஆத்ம துஷ்டியில் இருக்கிறார். அதுதான் மித்யா துஷ்டி. உம்மந்தக்க என்றால் என்ன? பைத்தியக்காரர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த நிலையில் இருக்கும் மனிதன் சத்தியம் என்னென்று தெரியாத, கேட்காத மனிதன் இருப்பது பைத்தியக்காரத்தனத்தில், பைத்தியக்காரரை போலத்தான் இன்றைக்கு உலகத்தில் வாழும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதை நாங்கள் சொல்லி ஆகணும். நீங்கள் இதுக்கு நீங்கள் ஒரு விருப்பமற்ற ஒரு சுபாவத்தை நீங்கள் வெளிப்படுத்தலாம். நாங்கள் இந்த சத்தியத்தை பற்றி கதைக்கும் போது நாங்கள் சத்தியத்தை தான் கதைக்க வேணும். உண்மையிலேயுமே சத்தியத்தை தான் கதைக்கணும். அப்போ சத்தியத்தை கதைக்கும் போது சத்தியத்தை கதைக்காமல் நாங்கள் வெறுமனே யாரையும் ஏமாற்றத்துக்காகவோ பொய்களை சொல்வதனால யாருக்கும் எந்த பலனும் கிடையாது. உண்மையை கதைக்கும் போது நாங்கள் உண்மையை கதைக்கணும். அப்போ இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் எல்லாமே இருப்பது ஆத்ம துஷ்டியில், அவர்கள் இருப்பது மூடத்தனத்தில்தான். அப்போ மூடத்தனத்திலிருந்து விடுதலை அடையத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். அப்போது அறியாமையிலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார்.
அறியாமையிலிருந்து விடுதலை அடைந்தவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவார். இந்த சத்திய தர்மத்தை கேட்டு கல்யாண மித்ரவின் செய்தியில் இந்த சத்தியத்தை கேட்டு நடைமுறைப்படுத்தி நடைமுறைக்கு வந்து இதை கையாண்டு பிரத்யக்ஷம் அடைகிறார். அப்போ சத்தியத்தை தான் அவர் கையாள்கிறார். அப்போ அவர் இருப்பது காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்குள். அப்போது அவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவார், மரணத்திலிருந்து விடுதலை அடைவார், அவர் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைவார். வெளியில் உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும் மனிதன் இருப்பது உலகம் ஒன்று இருக்கிறது என்ற துஷ்டியில், ஆத்ம துஷ்டியில். அப்போ அந்த உலகம் உண்மை அல்ல, கண்களுக்கு தெரிவது, கண்களுக்கு தெரியும் வர்ணம் எனக்கு தெரிவது கிடையாது. அப்போ நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், கண் தான் உலகம் என்று. சக்குங் நிச்சங்வா அனிச்சங்வா என்று பகவான் புத்தர் அவர்கள் பிக்ஷுக்களை பார்த்து கேட்கிறார். அப்போ பிக்ஷுக்கள் கூறுகிறார்கள், அனிச்சம் பந்தே என்று. இப்போ அனிச்சம் பந்தே என்றால் அனித்தியம், நித்தியம் கிடையாது. கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறதா என்று கேட்கிறார் பகவான் புத்தர் அவர்கள். அப்போது நிச்சயமாக இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பிக்ஷுக்கள் கூறுறாங்க, இல்லை சுவாமி, அனித்தியம் என்று. அப்போ அனித்தியம் என்றால் உலகம் கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை என்றால் அது அனித்தியம் என்றால் அப்போ ஆன்மா ஒன்று இருக்கிறதா என்று கேட்கிறார். இல்லை சுவாமி என்று கூறுகிறார்கள். அப்போது கண்தான் உலகம், கண் இல்லை என்றால் உலகம் இல்லை. காது தான் உலகம், காது இல்லை என்றால் உலகம் இல்லை. அப்போ சென்சர்களால் உருவாக்கப்பட்டதைத்தான் நாங்கள் இருக்கிறது இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம், மூடத்தனத்தில் மூழ்கி இருக்கிறோம். அப்போ அந்த மூடத்தனத்திலிருந்து விடுதலை அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். அப்போது இந்த சத்திய தர்மத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொண்டு நடைமுறைக்கு வருபவர் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைவார். அப்போ அவருக்கு உலகம் ஒன்று இல்லாத போது அவருக்கு பிறப்பு இறப்பு என்ற பயணம் இங்கே நிற்கப்படுகிறது. அப்போ இதுதான் புத்த சுபாவம். இந்த புத்த சுபாவத்தை அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணாய்.